வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது Jothida Mitran சங்கர நாராயணன். இன்னைக்குள்ள ஜோதிட பதிவுக்குள்ள நம்ம போலாம். அவன் என்னப்பா யோகசாலி, யோகம் செஞ்சவன் அப்படின்னு பல பேர் சொல்லி கேட்டிருக்கோம். ஏன் நம்மளே கூட சொல்லியிருக்கோம் இன்னொருத்தரை பார்த்து இல்லையா? இந்த யோகம் செஞ்சவன் யோக ஜாதகம் எப்படி இருக்கும்ங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பாரம்பரிய வேத ஜோதிஷத்துல முன்னூறுக்கும் மேற்பட்ட யோகங்கள் இருக்கு. முக்கியமான ஒரு சில யோகங்கள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா தர்ம கர்மாதிபதி யோகம், கஜகேசரி யோகம், பஞ்சமகா புருஷ யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம், இப் சந்திராதி யோகங்கள், இப்படி அடுக்கிண்டே போலாம். நிறைய யோகங்கள் இருக்கு ஒரு ஜாதகத்துல. யோகம்னா என்ன பொருள் படுறதுன்னா இணைவு, அதுதான் பொருள். ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகம் இணையும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு தாக்கம் தான் யோகம். அதே மாதிரி ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் பார்க்கும் பொழுது அதன் மூலமாக ஒரு தாக்கம் ஏற்படும், அதுதான் அந்த யோகம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த யோகம் வந்து ஒரு ஜாதகரை மேலேயும் கொண்டு போகலாம், கீழேயும் கொண்டு வரலாம். அது அந்த ஜாதக அமைப்பை பொறுத்து இருந்துருக்கு. இப்போ யோக ஜாதகம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்பிளா நம்ம பார்க்கணும்னா ஒரு ஜாதகத்துல ஒன்னாம் பாவமாகிய லக்னம், ஐந்தாம் பாவம் ஆகிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒன்பதாம் பாவமாகிய பாக்யஸ்தானம், இந்த மூணு ஸ்தானங்களும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி லக்னாதிபதி, பாக்யாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, அதாவது ஒன்னாம் பாவாதிபதி, ஒன்பதாம் பாவாதிபதி, ஐந்தாம் பாவாதிபதி, இவாளும் நல்ல வலுவாக இருக்கணும். வலுவா இருக்கணும்னா என்ன பொருள்னா, லக்னாதிபதி லக்னத்துல ஆட்சி பெறுறதோ அல்லது உச்சம் பெற்று நிற்கிறதோ, மறைவு ஸ்தானத்துல போய் நிற்காமல் இருப்பது. அதே மாதிரி இயற்கை சுபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இவாளுடைய பார்வையை பெறுறது, இதுதான் வலுன்னு அர்த்தம். இதே மாதிரி ஐந்தாம் பாவாதிபதியும் தன் ஆட்சி வீட்டிலேயோ உச்சம் பெற்று நிற்கிறது, இயற்கை சுபர்கள் ஆகிய குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இவாளுடைய பார்வையை பெற்று நிற்பது. அதே மாதிரி பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவாதிபதி ஆகியவர் ஆட்சி பெற்று நிற்கிறதோ உச்சம் பெற்று நிற்கிறதோ, இயற்கை சுபர்கள்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இவளுடைய பார்வையை பெற்று நிற்பது அந்த யோ அந்த கிரகத்தின் வலுவை இன்னும் கூட்டும்.
இந்த ஜாதகத்துல வந்து மறைவு ஸ்தானாதிபதிகள் இருக்காள் பார்த்தல, அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவாதிபதிகள். அவ வந்து தனக்குள்ளேயே வீடு மாறி உட்கார்றது, அதாவது மூணு கூடியவர் ஆறுல போய் உட்கார்றதோ, ஆறு கூடையவர் ஒன் எட்டுல போய் உட்கார்றதோ, எட்டு கூடியவர் பன்னெண்டுல போய் உட்கார்றது, பன்னெண்டு கூடியவர் மூணுல வந்து உட்கார்றது, இந்த மாதிரிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தாலும் நல்லதுதான் அந்த ஜாதகத்துக்கு. இது வந்து விபரீ விபரீத ராஜயோகத்தை ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே மாதிரி இயற்கை பாவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவ வந்து உபஜயஸ்தானங்கள்ல இருப்பது சிறப்பு அப்படின்னு பாரம்பரிய வேத ஜோதிஷ நூல்கள் சொல்றது. சோ ஒரு ஜாதகம் யோகமாக அமையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிகோண பாவங்கள்னு சொல்லக்கூடிய ஒன்னாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம் வலுவாக இருந்து அவர்களுக்கு இயற்கை சுபர்கள் உடைய பார்வையை பெற்று நிற்பதும், மேலும் அசுபர்கள்னு சொல்லக்கூடியவர்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவா வந்து உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்னுங்கிற ஸ்தானத்துல போய் நிற்கிறதும், இந்த மறைவு ஸ்தானாதிபதிகள் தங்களுக்குள்ளேயே இடம் மாறி அமர்வதும் ஜாதகத்துக்கு யோகங்களை உண்டாக்கும். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு கொண்ட ஒரு நபர் தான் பிறந்த நிலையில் இருந்ததை வைத்து ஒப்பிடும் பொழுது காலப்போக்கில் அவர் வளர வளர தன்னுடைய முயற்சி மூலமாக நன்னிலைக்கு வருவார் என்பது பல ஜாதகங்கள்ல நம்மளால பார்க்க முடிகிறது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.